Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டு பிரிய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று எவ்வளவு என்பதை தெரிந்து கொள்ளலாம். இன்றைய தினம் தங்கத்தின் விலையிலும் வெள்ளி விலையிலும் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நவம்பர் மாதம் முடிந்து இன்றைய தினம் டிசம்பர் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மார்க்கெட்டுக்கு விடுமுறை என்பதால் நேற்று விற்கப்பட்ட விலைக்கே தங்கம் விற்பனையாகும். அதன்படி டிசம்பர் 1ஆம் தேதி தங்கத்தின் விலை சவரன் ஒன்றுக்கு 57,200 ரூபாய்க்கும் ஒரு கிராம் 7,150 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. அதேபோல் வெள்ளியின் விலை கிராம் ஒன்றுக்கு 100 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. தினம்தோறும் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.